வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியுடன். நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஹப்புத்தலை நகரில் கொழும்பு பதுளை பிரதான வீதியை மறித்து தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவிற்கு வெளிநாடு செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நியூசிலாந்துக்கான 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்துள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நாளை இந்தியாவிற்கு பயணம். சம்பள உயர்வு கோரி மலையகத்தின் பல பகுதிகளிலும் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கொழும்பு பதுளை பிரதான வீதியை ஹப்புத்தலை பகுதியில் மறித்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் இந்த வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். தோட்ட தொழிலாளர்கள் 1000 ரூபாய் சம்பள உயர்வு கோரி கடந்த சில நாட்களாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் 10 சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று எவ்வித தீர்வும் எட்டப்படாத நிலையில் தொழிலாளர்களின் சம்பள உயர்வினை கோரி மலையகம் முழுவதிலும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. இவர்களின் கோரிக்கைக்கு இதுவரையில் தீர்வு கிடைக்காமையினால் இன்றும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சம்பள உயர்வு கோரிக்கையை முன்வைத்து தோட்ட தொழிலாளர்கள் மலையகம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சம்பளத்தை உயர்த்தி கொடு. சம்பளத்தை உயர்த்தி கொடு.
நுவரெலியா லிந்துலை தங்கக்கலை பகுதியில் கருப்பு கொடி அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் வீடுகளிலும் கருப்பு கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது.
1.5 வருஷம் ஆச்சு சம்பளம் தரேன் தரேன் தரேன், இது வரைக்கும் கொடுக்கல ஒருத்தரும். இன்னைக்கு கல்வி தகமையில எல்லாம் உயர்ந்து வரும்னு எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனா அந்த சூழ்நிலை இன்னைக்கு இல்ல. மலையகம் பெரிய பின்தங்கிய சூழ்நிலை தான் வரும். அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு எல்லாரும் சொன்னாங்க. அன்னைக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. தேர்தல் வந்த உடனே வந்து எல்லாரும் பேசினாங்க. பேசின பிற்பாடு நான் கட்டா இது வரைக்கும் எதுவுமே செய்யலையே, கொடுக்கலையே. தொழிலாளர் இன்னைக்கு வறுமையான பஞ்சத்தை இன்னைக்கு இருக்கு. 1974 விட மோசமான சூழ்நிலை தான் பஞ்சத்தை ஏற்படுத்தியிருக்காங்க.
தொழிலாளர்களை ஏமாத்தணுங்கிற நினைவே உங்களுக்கு இருக்க கூடாது. நாங்க ஓட்டு போட்டதே உங்களுக்காக தான், எங்க பிரச்சனைகளை பேசுறதுக்காக தான். நீங்க பேசியே ஆகணும். உங்க அத்தனை பேர்த்தையும் நாங்க தேர்ந்தெடுத்தது எங்க பிரச்சனைகளை நீங்க பேசுவீங்கன்னு பேசாம தானே இருக்கிறீங்க. இன்னைக்கு நாங்க ஓட்டு போட்டோம் எதுக்கு? நீங்க நல்லது செய்வீங்க. அத்தனை பேரும் சீட்ல இருக்கீங்க. நாங்க ஓட்டு போட்டனால தான் நீங்க சீட்ல இருக்கீங்க. எங்க தோட்ட தொழிலாளியை கொண்டாந்து நீங்க நடு தெருவுல நிப்பாட்டி இருக்கீங்க.
ஹப்புத்தளை நகரிலும் கருப்பு கொடி அணிந்து தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இதேவேளை கொழும்பு பதுளை பிரதான வீதியை ஹப்புத்தொலை பகுதியில் மறித்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் இந்த வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். போக்குவரத்தினை வழமைக்கு கொண்டு வருவதற்கு போலீசார் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சம்பள பிரச்சனை தீரணும்னு சொன்னா முதலாவது வந்து நம்ம tamil அரசியல்வாதிகள் அனைவரும் ஒண்ணு சேரணும். அவங்க ஒண்ணு சேர்ந்தாதான் இந்த சம்பள பிரச்சனை முடிக்கலாம். இவங்க வந்து பாகுபாடு பார்த்து அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி அந்தஸ்தை பார்த்தாங்கன்னா தொழிலாளிக்கு சம்பளம் கிடைக்காது. அடுத்ததா ஜனாதிபதி பிரதமர் கண்டிப்பா இதுல தலையிடணும். வரவு செலவு திட்டத்துல தொழிலாளிக்கு கண்டிப்பா சம்பளம் கூட்டி கொடுக்கணும். அதை எந்த அரசாங்கமும் செய்யறதே இல்லை.
இதுல கட்சி பேதம் எல்லா சகலரும் ஒன்னும் இணைந்து தான் வந்திருக்கோம். எங்களுக்கு அந்த 1000 ரூபாய் சம்பளம் கட்டாயம் பெற்றுக் கொடுத்து தரணும். இல்லாட்டி போனா முதலாளி சம்பளத்தை எங்க வர சொல்லுங்க, நாங்க அவங்களோட கதைக்கிறோம். உங்களை கதைக்கிறத இல்லாட்டி நாங்க கதைக்கிறோம். சரியா? தொடர்ந்து நாங்க போராட்டம் செய்வோம். நாங்க இல்லாட்டி போனா இதுக்கு தீ குளிக்க உங்களை தயாரா இருக்கோம். சரிங்களா? கூடிய அளவு எங்களுக்கு 1000 ரூபாய் பெற்றுக் கொடுக்கணும். இல்லைன்னா எந்த தொழிற்சங்கத்தை சந்தாவும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அரசியல் வைக்கிறது எங்களுக்கு தேவையில்ல. அரசியல் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிருவோம். தொழிற்சங்கம் தான் எங்களுக்கு பேசணும். தொழிற்சங்கம் தான் தொழிலாளிக்கு உடந்த தொழிலாளியா தொழிற்சங்கத்தை வந்து எங்களுக்கு முதல் சம்பளத்தை உத்தரவாதம் வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
நியூசிலாந்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குழுவினர் அந்நாட்டு நிதியமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர்.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நியூசிலாந்து நிதி மற்றும் வர்த்தக அலுவல்கள் அமைச்சர் பில் english ஐ சந்தித்து கலந்துரையாடினார். நாட்டின் வர்த்தக நடவடிக்கைக்கு நியூசிலாந்திடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதனை அடுத்து பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நியூசிலாந்து ஆளுநரை சந்தித்தார். இதன்போது இருநாட்டு உறவுகளை மேம்படுத்துவதன் அவசியம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை நியூசிலாந்துக்கு 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தில் ஈடுபட்டுள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குழுவினர் கேபிட்டன் சினிமா கிராமத்தினை பார்வையிட்டனர். லார்ட் ஆஃப் the rings சினிமாவின் படப்பிடிப்பிற்காக பயன்படுத்தப்பட்ட காட்சிகள் பலவற்றினை இந்த சினிமா கிராமத்தில் பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் பிரதமர் உள்ளிட்ட குழுவினருக்கு கிடைத்தது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குழுவினர் சுமார் ஒரு மணித்தியாலம் சினிமா கிராமத்தினை பார்வையிட்டதாக பிரதமர் அலுவலகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குழுவினர் நேற்று பிற்பகல் கெமில்டன் நகரில் கைத்தொழில் உற்பத்தி நிலையத்தினை பார்வையிட்டனர்.
முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவிற்கு வெளிநாடு செல்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளது.
கோட்டாபய ராஜபக்ச சீனாவுக்கு செல்வதற்காக கொழும்பு பிரதம நீதிவான் கிஹான் பிலப்பிட்டியவினால் இந்த தடை தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி தொடக்கம் 30ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் அவர் வெளிநாடு செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இதேவேளை முன்னாள் மேஜர் ஜெனரல் பாலித பெர்னாண்டோ வெளிநாடு செல்வதற்கு அனுமதி கோரிய போதிலும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி துஷார ஜெயரத்ன அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார். மேஜர் ஜெனரல் செல்லவுள்ள நாடு மற்றும் அது தொடர்பான ஆவணங்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய மேஜர் ஜெனரலின் கோரிக்கைக்கு இணக்கம் தெரிவிக்க முடியாது எனவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளார். இதனிடையே கோட்டாபய ராஜபக்ச சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜராகிய ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப் சீனாவில் நடைபெறவுள்ள பாதுகாப்பு மாநாடொன்றுக்கு கோட்டாபய ராஜபக்சவுக்கு அழைப்பு கிடைத்துள்ளதாக அறிவித்துள்ளார். யுத்த கால பகுதியில் அவரால் முன்னெடுக்கப்பட்ட சேவையை ஆராய்ந்து இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய கோட்டாபய ராஜபக்சவுக்கு வெளிநாடு செல்வதற்கு அனுமதி வழங்கிய நீதிமன்றம் அவருக்கு 50 லட்சம் ரூபாவுக்கான முறைகளுக்கான கையெழுத்து பெற வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது.
திருகோணமலை கிண்ணியா பகுதி விவசாயிகள் இரு பிரிவுகளாக இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் கிண்ணியா குட்டித்தீவு கால்நடை பராமரிப்பு திணைக்களத்திற்கு முன்பாக இன்று முற்பகல் இடம்பெற்றது. விவசாயிகள் பயிற்சிகை மேற்கொள்ளும் இடங்கள் ஏற்கனவே மேய்ச்சல் தரையாக பயன்படுத்தப்பட்டு வந்ததாகவும் தற்போது விவசாயம் மேற்கொள்ளப்படுவதால் மேய்ச்சல் தரை இல்லாது போய்விட்டதாகவும் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. எனவே கால்நடைகளுக்கான மேய்ச்சல் தரையை விடுவித்து தருமாறு கோரி கால்நடை வளர்ப்பாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாளாந்த இதை கொண்டு அதிகமான ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களோட ஜீவனோபாயத்தை கொண்டு செல்றாங்க. லட்சக்கணக்கான கால்நடை, 85,000க்கு மேலே கால்நடைகள். இந்த கால்நடைகளுக்கு உணவு, கால்நடைகளுக்கான சாப்பாடு, இதுக்காக வேண்டி தான் இந்த போராட்டம்.
கிண்ணியா குட்டித்தீவு கால்நடை பராமரிப்பு வைத்தியரிடம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை கையளித்தனர். இதேவேளை இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் சிலர் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாங்கள் விவசாயம் மேற்கொள்ளும் இடங்களை விடுவிக்க முடியாது என தெரிவித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எமது பாரம்பரிய காணியாகிய 35 வருடம், சுமார் 45 வருடம் காலமாக எமது நிலம் பயிர் செய்யப்பட்டு தற்பொழுது முடக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும். நாங்கள் எமது பாரம்பரிய காணிக்கு சென்று உடனடியாக அந்த காணிகளில் நாங்கள் பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். எனவே இதற்கான முடிவை எங்களுக்கு தரும் வரை நாங்கள் தொடர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உலக குடிசன தினம் இன்றாகும். ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதத்தின் முதலாவது திங்கட்கிழமை உலக குடிசன தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது.
30வது உலக குடிசன தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. வீட்டுத் திட்ட உதவிகளுக்கு முன்னுரிமை எனும் துணைப்பொருளில் இம்முறை குடிசன தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. சர்வதேச குடிசன தினத்தையொட்டிய தேசிய நிகழ்வுகள் இன்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் பொலனறுவை சுகலாதேவி கிராமத்தில் இடம்பெறவுள்ளது. இன்று முதல் ஒரு வாரம் குடிசன வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. 1985ஆம் ஆண்டு ஜமைக்காவில் வைத்து அப்போதைய இலங்கை பிரதமர் ரணசிங்க பிரேமதாச முன்மொழிந்திருந்த யோசனையை உலக குடிசன தினம் பிரகடனப்படுத்தப்பட ஏதுவாக அமைந்ததாக தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் லக்விஜய சாகர கலன் சூரிய தெரிவிக்கின்றார். இதேவேளை தற்போது தேசிய ரீதியில் 12 லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு வீட்டு தேவை நிலவுவதாக அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. மொத்த வீடமைப்பு கேள்வித் தொகையில் 20 வீதமானோர் வீடின்றி வாழ்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தினால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். உமாஓயா திட்டத்தினால் டைரபா கொஸ்கனுவெல பகுதி மக்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்து இந்த பகுதியில் உள்ள வீடுகளில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த அபிவிருத்தி திட்டத்தினால் கிணறுகளில் நீர் வற்றி போயுள்ளதாகவும் இதனால் நீரினை பெற்றுக்கொள்வதில் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
உமாயை தோன்றதுனால எங்களுக்கு மிகவும் சரியான கஷ்டம். நாங்கள் கிணத்துக்கு வந்து பார்த்தா கிணத்துல தண்ணி இல்லை. எங்களுக்கு குளிக்க கஷ்டம், குடிக்க கஷ்டம். எடுத்தா தண்ணி கிணத்துல மண்ணு தான் வருது. மந்திரிமாருங்க அவ்வளவு பேரும் பார்த்து இருக்கிறவங்க எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு குடிக்க ஒரு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும்.
டயரபா மற்றும் கொஸ்கனுவெல பகுதிகளில் வசிக்கும் சுமார் 200 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
நம்ம குவார்டர்ஸ்ல ஒரு இடம் தான் இருக்கு தண்ணி இருக்கிறதுக்கு. நம்ம எல்லாமே அங்கதான் குடிக்கிறது இருந்து குளிக்கிறது எல்லாமே அங்கதான் எடுக்கிறோம். நம்ம சொந்தமா வச்சிருக்க கிணத்துல கூட அடவே தண்ணி இல்லாம போயிருச்சு, எல்லாமே வத்தி போயிருச்சு தண்ணி இல்லாம. எல்லாம் இந்த உமாய ப்ரொஜெக்ட்னால தான் நம்ம எல்லாமே அப்படிதான் நினைக்கிறோம். வீடுங்களும் வெடிச்சு போயிருச்சு, ஒன்னும் செய்யறதுக்கு வழி இல்லை. இப்ப நம்ம வருஷம் கணக்குல அந்த கிணத்துல தண்ணி இல்லாமே போவாது. ஆனா இந்த வருஷம் தான் இப்படி ஆகி இருக்கு. நம்மளுக்கு அறவே தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு.
நாங்கள் 2 மைல் தூரம் நாங்கள் தண்ணிக்கு வரணும். எங்களுக்கு தண்ணிக்கு பெரிய கரைச்சலாக இருக்குது. குளிக்க தண்ணி இல்லை, உடுப்பு துவைக்க தண்ணி இல்லை.
நாட்டில் அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் பொழுது இயற்கை வளங்களுக்கும் மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டால் இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். இந்த மக்களின் பிரச்சினை தொடர்பில் கவனத்திற்கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தீர்வு வழங்குவதற்கு முன் வருவார்களா? தலைமன்னார் 6ஆம் 7ஆம் மணற்திட்டு பகுதிகளில் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 6 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பினை அடுத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட சிறிய ரக 2 படகுகளும் தடை செய்யப்பட்ட வலைகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் கைப்பற்றப்பட்ட பொருட்களுடன் மன்னார் கடற்றொழில் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
கண்டி கெலியோயா பகுதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் சிறுத்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் குறித்த சிறுத்தை உயிரிழந்துள்ளது. சுமார் 2 அடி நீளமான சிறுத்தையே உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் சக்தி டிவியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.